نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما من داء إلا في الحب السوداء منه شفاء إلا صام. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. பெருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கருஞ்சீரகத்தினால் ஏற்படக்கூடிய சிகிச்சைகள், அதனுடைய சிறப்புகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்பட்ட மருத்துவ குணமுடைய பொருள்களில் ஒன்றும் இந்த கருஞ்சீரகமாக இருக்கின்றது. கூறும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், எந்த நோயானாலும் அதற்கு கருஞ்சீரகத்தில் நிவாரணம் இருந்தே தீரும், மரணத்தை தவிர என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மரணத்தை தவிர பாக்கி எல்லா வியாதிகளுக்கும் அதில் மருந்து இருக்கின்றது என்பதாக கூறப்பட்டது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இதனுடைய குறிப்புகளை சிலவற்றையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள், முஹத்தீஸீன்கள் என்று சொல்லக்கூடிய விரிவுரையாளர்கள், அறிஞர்கள் சொல்லும் பொழுது, குறிப்பாக குளிர்ச்சியால் ஏற்படும் நோய்களுக்கு கருஞ்சீரகத்தால் கருஞ்சீரகம் நல்ல நிவாரணமாகும். குளிர்ச்சியினால் என்னென்ன வியாதிகள் எல்லாம் ஏற்படுகின்றதோ அந்த வியாதிகளுக்கெல்லாம் இந்த கருஞ்சீரகம் நல்ல ஒரு நிவாரண பொருளாக இருக்கிறது. கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி எண்ணெயில் ஊற வைத்து பிறகு மூக்கில் மூன்று சொட்டு விட்டால் கடுமையான ஜலதோஷம் குணமாகும் என்பதாக சொல்றாங்க. கபம், குளிர்காய்ச்சல், குரட்டை, மூக்கடைப்பு ஆகியவற்றிற்கு கருஞ்சீரகம் நல்ல பலன் தரும். கருஞ்சீரகத்தை தூளாக்கி தேனில் கலந்து வெந்நீருடன் சாப்பிட்டால் மூத்திரப்பைகள், சிறுநீரக கல்லடைப்பு இருக்கின்றது, கல்லை கரைத்து சிறுநீர் அடைப்பை அகற்றும் என்பதாக சொல்கின்றார்கள். அதாவது அதை பொடியாக்கி தேனுடன் தேனில கலந்து அதையும் வந்து சுடுநீரில் வெந்நீரில் கலக்கப்பட்டு நாம் அருந்தக்கூடிய சமயங்களில் கல்லடைப்புகள் நீக்கப்படும் என்பதாக சொல்லப்படுகின்றது. மாதவிடாய் போக்கையும் சீராக்கும். கருஞ்சீரகத்தை கருஞ்சீரக பொடியை ஒரு துண்டு துணியில் கட்டி உறிஞ்சுவது ஜலதோஷத்திற்கு நல்லது. அதாவது இந்த கருஞ்சீரகம் பார்க்கையிலே சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கருஞ்சீரகத்தை ஒரு துணியில ஒரு மூலையில கட்டிட்டு உள்ள விட்டு கட்டி முடிச்சுட்டு அதை நல்லா கையில தேய்ச்சி லைட்டா எந்த மூக்கு அடைச்சிருக்கோ அந்த சைடு அப்படியே வச்சு இழுத்தோம்னா போதும். லேசா இருக்கணும், அது கொஞ்சம் காரமான ஒரு இதா இருக்கும். லேசா இழுத்து இழுத்து இது போல வந்து ஒரு ரெண்டு மூணு தப்பு நம்ம செய்யும் பொழுது இந்த மூக்கடைப்புகள் இருக்கக்கூடிய ஜலதோஷங்கள் எல்லாம் நிவாரணமாக இருக்கும். தாய்ப்பாலில் ஏழு கருஞ்சீரக வித்துக்களை ஊற வைத்து பொடியாக்கி உறிஞ்சினால் அதை சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். எவ்வளவு பெருங்கொண்ட நோய்களுக்கு எல்லாம் இது நிவாரணமாக இருக்குது சொல்றாங்க. ஐந்து கிராம் கருஞ்சீரகத்தை தண்ணீருடன் கலந்து சாப்பிட்டால் சுவாச கோளாறு சீரடையும். கருஞ்சீரகத்தை அரைத்து பத்து போட்டால் தலைவலிக்கு நல்லது. கருஞ்சீரகத்தை காடியுடன் வேக வைத்து வாய்க்கொப்பளித்தால் பல்வலிக்கு நல்ல பலன் தரும் என்பதாக சொல்கின்றார்கள். இன்னும் அதனுடைய விளக்கங்களை சொல்றாங்க. கரும்பித்தம் மற்றும் கபத்தால் ஏற்படும் அஜீரண கோளாறை அகற்றும் அகற்றுவதும் கருஞ்சீரகத்தின் தனி சிறப்பாக இருக்கின்றது. காஞ்சிரப்பூண்டின் சாறுடன் கருஞ்சீரகத்தை குழைத்து சாப்பிட்டால் நுண் கிருமிகள் வெளியேற்றப்படுகின்றது. கருஞ்சீரகத்தை வறுத்து தூளாக்கி அல்லி எண்ணெயுடன் கலந்து தலையில் தேய்த்தால் தலைமுடி உதிர்வதை தடுக்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் பக்கவாத நோய்க்கு சிறந்த மருந்தாகும்.
இவையன்றி நாய்க்கடி, மாதவிடாய் மற்றும் பிரசவ இரத்தப்போக்கு தடங்கள், கர்ப்பப்பை வலி, சிரங்கு, கண் வலி போன்ற நோய்களுக்கு கருஞ்சீரகத்தினால் சிறந்த நிவாரணங்கள் உண்டு என்பதாகவும் இது சொல்லப்படுகின்றது. இப்ப நமக்கு அதிகமாக இயற்கை வைத்தியம், நாட்டு வைத்தியம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம கேட்டோம்னாலே சொல்லுவாங்க, இந்த கருஞ்சீரகத்துடைய இன்னும் பல்வேறு விதமான நலவுகளை சொல்வார்கள். அதை நம்ம விட்டு போட்டு English medicine English medicine English medicine போய் போய் நம்மளுடைய உடம்புகள் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பக்க விளைவுக்கு ஆளான ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுடைய ஒரு மருந்தில் ஒன்று இந்த கருஞ்சீரகம். அவ்வளவு இருக்கு. மௌத்தை தவிர பாக்கி எல்லா நோய்களுக்குமே நமக்கு இருக்குது. ஆனால் அதையும் அளவுடன் எடுக்க வேண்டும். அதை தெரிந்தவர்களிடம், மருத்துவர்களிடம் அணுகி அவர்களிடத்தில் நாம் கேட்டு அது போல எடுக்கணும். ஆர்வ கோளாறு நம்ம நாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு எடுத்து விட்டோம்னா அது வேற மாதிரி ஆகி போயிடும். அதையும் நம்ம விளங்கிக்கணும். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வந்தவங்களாக நாக்கி அருள்வானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.